வணக்கம் மக்களே. திருட்டு ஜோடிங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கேவலமான காரியத்தை செஞ்சு மறுபடியும் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ பவி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அவங்களுடைய சேனலில். ப pilot pavi அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அவருடைய அப்பாவும் அவருடைய தம்பியும் போய் அவரை போய் அடிச்சுட்டு வந்துட்டாங்களாம். ஏம்பல அடிச்சு நிப்பாட்டினீங்க, அவருடைய கை உடச்சிருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி பவி வந்து கொந்தளிக்கிறாங்க. அப் அப்போ அவன் அம்மாவை என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி பவியோட அம்மா கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் போகும்போது அவர் இல்லை, அவர் மட்டும் தான் தனியாக இருந்தார், கதவை திறந்தார், எங்களை பார்த்தோன்னே ஷாக் ஆகி வீட்டை விட்டு ஓட பார்த்தாரு, நாங்கள் அப்பா வந்து உள்ளே தள்ளி சட்டையெல்லாம் கிழிச்சு அடிச்சிட்டோம், வச்சுட்டோம், வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. போலீஸ் கேஸ் கொடுப்பா, போலீஸ் கேஸ் கொடுப்பா எல்லான்னு சொல்கிறாங்க அப்படின்னு பைலட் கேட்க உடனே அப்பா சொல்கிறாங்க, எதுக்கு போலீஸ் கேஸ் கொடுக்கணும், வீட்டில் ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க, அவங்கள பார்த்துப்பாங்க எல்லாத்தையும், நம்ம ஏன் வந்து போலீஸ் கேஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வன்மை வன்முறையை தூண்டுற மாதிரி எதுவாக இருந்தாலும் போலீஸ் கேஸ் போகக்கூடாது, நம்மளே அடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பைலட் பவின்னு ஒரு யூடியூப் சேனலு, pilot pavi ஷார்ட்ஸ்னு ஒரு யூடியூப் சேனலு. pilot pavi வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போடுறாங்க, pilot pavi shorts video அந்த யூடியூப் சேனலில் அவருடைய ஹஸ்பண்ட் வந்து வீடியோ போடுறாப்புல. ஆனால் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரே ஃபேஸ்புக் பேஜ் தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இந்த சேனலில் போடக்கூடிய pilot pavi போடக்கூடிய வீடியோவும் pilot pavi ஷார்ட்ஸில் போடக்கூடிய வீடியோவும் ரெண்டையும் தூக்கி ஒரே ஃபேஸ்புக் பேஜில் வந்து போடுறாங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான ஒரு காரியத்தை செய்கிறாங்க அப்படின்னு பாருங்களேன். இவங்களும் வீடியோ போடுவாங்களாம், அவங்களும் வீடியோ போடுவாங்களாம், ரெண்டு பேரும் ஒரே சேனலில் வீடியோ போடுவாங்களாம், ஒரே ஃபேஸ்புக் பேஜில் வீடியோ போடுவாங்களாம். யூடியூப்லேயாவது பரவாயில்ல, ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி தான் மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்காக பார்க்குறாங்க, ஏகப்பட்ட பேர் வந்து பார்க்குறாங்க. இவங்க லட்சம் அதிகமாக வந்து பணம் சம்பாதிக்கிறதே வந்து ஃபேஸ்புக்கில் தான் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. அதனால தான் அந்த ஒரே பேஜை வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் மாற்றி மாற்றி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கில் போய் பார்க்கல, என்னடா இது புருஷனும் ஒரே பேஜை யூஸ் பண்ணுறான், பொண்டாட்டியும் ஒரே பேஜ் யூஸ் பண்ணுறாங்க, ஏன் இவங்க போடுற வீடியோ அவங்களால டெலீட் பண்ண முடியாதா, இல்லை அவங்க யூஸ் பண்ணாத அளவுக்கு தடுக்க முடியாதா? பணம் சம்பாதிக்கணும்னு முடிவாயிருச்சு, வீட்டுக்கு ஒரு வீடு கட்டியாச்சு, இனி இன்னொரு ஒரு வீடு கட்ட வேண்டாமா, மக்கள் தான் முட்டாள் மக்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவங்க இருக்கும்போது நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோவை வளைச்சி வளைச்சி போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாபிக் ஒரு மாதம் ஓடும் போல். ம் பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்னு.